அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். அதிக பணம் சேமிக்க முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டேன். என்னுடைய பட்ஜெட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பட்ஜெட் பிளான் பற்றி போட்டிருந்தோம். இப்போ என்னுடைய இப்போ ஃபேஷன் டிசைனிங் அப்படின்னு சொல்லி கிளாஸ் பண்ணியிருக்கேன். அங்கே இருக்கிற ஃப்ரெண்டுங்க வந்து நான் இதுக்கு நான் வந்து நிறைய பார்க்கல, நாங்கள் புதுசாக நாங்கள் பார்க்குறோம், எங்களுக்கு வந்து சொல்லுங்கன்னு இருந்தாங்க. அவங்களுக்காகவும் புதுசாக பார்க்குறவங்களுக்காகவும் பிகினர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காகவும் வந்து ஒரு முப்பதாயிரம் சம்பளத்தில் எப்படி பட்ஜெட் பிளான் பண்ணால் ஃப்யூச்சருக்காக குடும்ப செலவு போக எதிர்காலத்திற்கும் முக்கியமாக வந்து இந்த பாயிண்ட் தான் வந்து நம்மளுக்கு முக்கியம். ஏன்னா எதிர்காலத்திற்கும் சேர்த்து சேமிக்க முடிகிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபேமிலி பட்ஜெட், மாத செலவு. ஃபஸ்ட்டு வந்து மாத செலவு என்னெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்பென்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஹவுஸ் ரெண்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரெண்ட்டில் இருக்கிறவங்க அப்படின்னா நீங்கள் கம்மியான ரெண்ட்டுக்கு போனால் மட்டும்தான் நம்மளால் அதிக பணம் சேமிக்க முடியும். நம்பர் ஒன் இதுதான். அதுக்கப்புறம் வந்து மில்க்கு மில்க்கு வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு எப்படி ஆகுதோ அதை மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் ஏறக்குறைய இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்களும் வந்து பட்ஜெட் இப்படி போட்டுக்கலாம். ம பதினஞ்சு அப்படின்னு சொல்லி லிட்ரு, பதினஞ்சு லிட்ரு அப்படின்னா நான் வந்து ஒரு நாளைக்கு ஆஃப் லிட்ரு அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறேன். முப் மாதம் ஃபுல்லாக வந்து நான் எனக்கு ஐம்பத்தாறு ரூபாய் லிட்ரு. இங்கே பெங்களூரில் ஒரு லிட்ரு பாலோட விலை வந்து ஐம்பத்தாறு ரூபாய். அதுக்கான அமௌண்ட்டு. கிராசரி மூணாயிரம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா பெரும்பாலும் நாங்கள் வந்து ரேஷனில் வந்து கொடுக்குறத பயன்படுத்திக்கிறோம். இங்கே வந்து ரேஷனில் ஒரு அரிசி மட்டும்தான் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் கொடுக்குற மாதிரி மற்ற பொருட்கள் கொடுக்கறதில்ல. அதனால் நான் மொத்தமாக டிமார்ட்டில் தான் போய் வாங்குறது. ஒரு மாதத்திற்கு தேவையானது மட்டும் வாங்கிப்பேன். நான் ஒரு மாதம் மூணாயிரம் ரூபாய் மட்டும் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா அரிசி எண்ணெய் ஒரு மாதம் வாங்கிட்டால் அது ரெண்டு மாதத்துக்கு வரும். மூணாயிரம் இதர செலவுகள் இதர பொருட்களெல்லாம் வாங்கிப்பேன். அதுக்காக மூணாயிரம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கேபிள் இரநூத்தி ஐம்பது ரூபாய். இப்போ நீங்கள் ஒரு மாதம் வந்து எண்ணெய் அரிசி கிராசரி எல்லாம் வாங்குறீங்க, கிராசரினா மற்ற செலவுகள் எல்லாம் வாங்குறீங்கன்னா ஒரு நாலாயிரம் அப்படின்னு வரும். நம் நீங்கள் அஞ்சு லிட்ரு எண்ணெய் ஒரு பத்து கிலோ அரிசி அந்த மாதிரி வாங்கினா ஒரு நாலாயிரரூபா வரும். ஆனால் இன்னொரு மாதம் வந்து கொஞ்சம் கம்மியாக வாங்க வேண்டியதாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபோன் ரீசார்ஜு என்னுடையது என்னுடைய கணவருடையது ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மூணு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லி போட்டுருவோம். ஏன்னா அடுத்த மாதம் என்னுடைய பட்ஜெட்டில் வந்து இது வராது. ஏன்னா மூணு மாதத்துக்காக போட்டிருக்கோம், இரண்டு பேரோட இது போட்டிருக்கேன். கேஸு இப்போ வந்து ரெண்டு மாதத்துக்காக வரும், ஒரு மாதத்துக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னு போட்டிருக்கேன்.
இப்போ வந்து இபி மந்த்லி வந்து இங்கே வந்து எனக்கு வந்து கம்மியாக தான் வருது. ஏன்னா இங்கே ஃப்ரீ அப்படின்னு கொடுக்குறதுனால. தமிழ்நாட்டில் பார்க்குறவங்க வீடியோனாக்கா மாதம் மாதம் வரும். அதுக்கு உண்டான தொகையை நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இரநூத்தி ஐம்பது ரூபா மினிமம் போட்டிருக்கேன். பெட்ரோலு இப்போ வந்து டெய்லியும் வந்து நூறுரூபாய்க்கு போடுறேன், ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இரநூறுபாய்க்கு போடுறேன்னு அப்படி போடாதீங்க. வாரத்துக்கு ஐநூறுரூபா அப்படின்னு போட்டுட்டு அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. பெரும்பாலும் கிட்ட இருந்தால் நடந்து போகிற மாதிரி இருக்கலாம், அது வந்து எக்ஸசைஸ் ஆகிற மாதிரி வாக்கிங் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஏன்னா நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். தூரம் இருந்தால் மட்டும்தான் வண்டி யூஸ் பண்ணுவோம். அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு சொல்லி ஐநூறுரூபா தனியாக எடுத்து வச்சுருங்க. இது ஏன்னா குழந்தைங்க திடீர்னு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகணும், இல்லை எதுக்காச்சும் போகணுன்னா இது கேஷ் வந்து எடுத்து தனியாக எடுத்து வச்சிடணும். குழந்தைங்க டியூஷன் ஃபீஸ் அப்படின்னு சொல்லி நான் ஆயிரரூபா போட்டிருக்கிறேன். இப்போ விற்க இப்போ எல்லாம் வந்து யாரும் வந்து ஆயிரம் ரூபாய்க்குன்னு வருதா அப்படின்னு கேட்பீங்க. நான் வந்து சப்ஜெக்ட் உங்களுடைய குழந்தைங்க எப்படி படிக்கிறாங்க அதை பார்த்து சப்ஜெக்ட் கணக்கில் போடுறது இருக்குது. ஃபுல் சப்ஜெக்ட்னா நிறைய ஃபீஸ் ஆகும். எனக்கு அவன் எது சரியாக படிக்கிறது இல்லையோ அதுக்கு மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். அதனால் எனக்கு இவ்வளோ வருது. உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். மாத செலவுகள் வந்து இப்படி ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் வார செலவு வீக்லி எக்ஸ்பென்சஸ் பார்க்கலாம். வெஜிடேபிள் வாரம் முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அது வந்து நாலு வாரத்துக்கு ஆயிரத்தி இரநூறுபா. நீங்கள் சீசனல் காய்ங்க மார்க்கெட்டுக்கு போய் வாங்குறது, அதுக்கப்புறம் மெனு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் என்னென்ன சமைக்கிறோமோ எழுதிட்டு தகுந்த மாதிரி காய்கறிகள் வாங்கினா வே அழுவி வேஸ்ட்டாக போகாமல் சீசனல் காய்கள்லாம் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். அந்த மாதிரி பழங்களும் அதே மாதிரி தான். அந்த மாதிரி வாங்கிட்டு நான் இந்த அளவு போட்டிருக்கேன். ஒவ்வொரு வாரம் வந்து அதிகமாக ஆகும், ஐநூறுரூபா கிட்ட கூட ஆகும். இரண்டுக்குமே வந்து ஐநூறுரூபா கிட்டக்க ஆகும். ஒரு வாரம் வந்து தனித்தனியாக காசை பிரித்து எடுத்து வச்சுடுவோம். ஏன்னா ஒரு வாரம் கம்மியாக ஆச்சு அப்படின்னா ஒரு வாரம் அதிகமாகச்சுன்னா அதுக்கு மெயின்டைன் பண்ணி கரெக்டாக நமக்கு அட்ஜஸ்ட் ஆகும். அதனால் அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு இரநூத்தி ஐம்பது ரூபாய். இது வந்து சீசனல் ஃப்ரூட்டுங்க வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு டிஃபனுக்காக தனியாக ஒரு ஃப்ரூட்ஸ் கொடுத்து அனுப்பணும் எ எங்கள் குழந்த போகிற இடத்துல. அதனால் நான் வந்து வாரத்துக்கு கொஞ்சம் க வாழைப்பழம் வந்து அதிகமாக வாங்குவேன். மற்றபடி மற்ற ஃப்ரூட்டெல்லாம் வந்து அதிகமாக வாங்க மாட்டேன். தே இப்போ வந்து குளிர்காலம் மழைக்காலன்றதால வந்து கோல்டு ஐட்டம் கோல்டு ஆகிடும் அவனுக்கு. அதனால் வந்து கோல்டு ஆகாது பார்த்து வாங்கிப்பேன். அதுக்கப்புறமா வந்து ஸ்நாக்ஸு பெரும்பாலும் நான் வெளியே வாங்க மாட்டேங்க. இது இந்த காசை வந்து ஃப்ரூட்டுக்காக நான் போட்டுருவேன். வீட்டில் இருந்தே செஞ்சு கொடுக்குறது தான் ஸ்நாக்ஸு. அதுக்கப்புறமா வந்து மெஷினு மெஷினுக்காக போகிறது. ஏன்னா ஒரு முறை நான் budget video காமிச்சப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் இட்லி மாவு அதெல்லாம் வெளியே அரைக்கிறோம், முப்பது ரூபா ஆகுது, வாரத்துக்கு ரெண்டு முறை அரைக்கிறோம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த ரைஸு ராகி இட்லி மாவு அரைக்க தனியாக ஒரு நூறுரூபா போட்டிருக்கேன். இதனுடைய டோட்டல் வந்து மூவாயிரத்தி எழுநூறுபா ஆயிருக்கு. இதனுடைய மந்த்லி எக்ஸ்பென்ஸ் வந்து பதினாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூபா ஆயிருக்கு. அதுக்கப்புறமா வந்து மொத்தமே இதெல்லாம் ரெண்டு டோட்டல் போட்டாக்கா பதினெட்டாயிரம் வருதுங்க. இந்த மிச்ச காசு ஆயிரத்தி இரநூறுவா மிச்சம் ஆகுது இல்லைங்களா, அது வந்து ஊர் பயணம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். டெம்பிள் எங்கன்னா கோயிலுக்கு போகணும், எங்கேயாச்சும் வெளியே போகணும், இது இதர செலவுகளுக்காக நான் போட்டிருக்கேன். இது ஆச்சுன்னா இதில் எங்கன்னா அட்ஜஸ்ட் ஆகலை, பத்தலை, மற்ற செலவுகளில் பத்தலைன்னா இதை எடுத்து போட்டுக்கலாம். இல்லை மீதமாச்சுன்னா இதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அப்போ நம்மளுக்கு மாதமெல்லாம் செலவாகிறது அப்படின்னா பத்தொன்பதாயிரம் ஆகுது. ரவுண்ட் ஆஃப் மணியாக நான் போட்டிருக்கேன். மீதமாகிறது சேவிங்க்காக அப்படின்னு நான் தனியாக பிரிச்சிருக்கேன். தனியாக சேவிங்க்கு என்னென்ன பண்ணலாம்னு நான் காமிச்சிருக்கேன். ஆனால் நான் சேவிங்கெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு நான் சொல்லி காமிச்சிருக்கேன். கோல்டு சீட்டு, சில்வர் சீட்டு, ஸ்கூல் ஆர்டி, போஸ்ட் ஆஃபீஸு இவ்வளோ நான் பண்ணியிருக்கேன், இதை காமிச்சிருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் ஆர்டி ஐநூறுரூபா தான். ஐநூறுரூபா தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோனா கட்டலாம், நூறுரூபாலேருந்து நீங்கள் எவ்வளோனா கட்டலாம். அறுபது மாதம், ஃபைவ் இயர்னால் அறுபது மாதம் வரும். Five five point eight percent அப்படின்னா நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பது, ஒரு முப்பதாயிரம். மெச்சூரிட்டி வேல்யூ வந்து இரண்டும் சேர்த்து முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய். இது ஃபைவ் இயர்ஸ் நம்மளுடைய ஒரு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். கோல்டு சீட்டு ரெண்டாயிரம் ரூபாய்னா பதினோரு மாதத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டு கிராம் அளவுக்கு நீங்கள் தங்கம் வாங்கலாம். சில்வர் சீட்டு அப்படின்னா ஆயிரம் ரூபாய், பதினோரு மாதம் பதினோராயிரம் நம்ம கட்டியிருப்போம். நூற்றி பத்து கிராம் நம்ம சில்வர் வாங்கியிருப்போம். ஸ்கூல் ஆர்டி நாலாயிரம் ரூபாய், ஏன்னா பன்னெண்டு மாதத்துக்கு. இது பேங்க்கில் வந்து ஆர்டி கட்டணும் அப்படின்னா school fees கட்டுறதுக்காகவும் இது நாற்பத்தி எட்டாயிரம். இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு இரண்டாயிரத்தி நானூறுரூபா வருது. அதுவும் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் போட தெரியல எங்களுக்கு அப்படின்னா கூட இப்போ நாற்பத்தி எட்டாயிரம் இன்ட்டு ஃபைவ் பை ஹண்ட்ரட் போட்டுருங்க. இதை வந்து இதுக்கு வந்து இப்படி போட்டுருங்க, ரெண்டு ஜீரோ அப்படின்னா ஃபோர் எயிட்டி இன்ட்டு ஃபைவ் போட்டிங்கன்னா இதுதான் வந்து இன்ட்ரெஸ்ட். அந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு பேங்க்கில் வந்து ஒவ்வொரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால் வந்து நான் தனித்தனியாக நான் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கீங்களோ அதே பேங்க்கில் போய் நான் ஆர்டி ஆரம்பிக்கணும் வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லுங்கள். அங்கேயும் வந்து த்ரீ இயர்ஸு, ஃபைவ் இயர்ஸு அந்த மாதிரி நிறைய டென் இயர்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் போட்டால் school fees நம்ம மாதம் மாதம் வந்து ஸ்கூலில் அப்படியே அப்படியே போய் கட்டுவோம் இல்லைங்களா. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இந்த அமௌண்ட் வந்து புக்ஸு வாங்கவோ யூனிஃபார்ம் வாங்கவோ நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதெல்லாம் வந்து நான் ஆர்டி போட்டு கட்டுவேன். பேகு, ஷூவு இந்த மாதிரி இதர செலவுகளுக்காக இந்த காசு பயன்படும். நான் மாதம் மாதம் ஸ்கூலில் கட்டுறதில்ல, வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்து இதை கட்டிடுவேன். அடுத்த வருஷம் இதை கட்டி அதை எடுக்கிறது, இந்த மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். நான் பண்ணுறது இதுதான் பண்ணியிருந்தேன். இதில் வந்து என்னால் நிறைய பணம் என்னால் சேமிக்க முடியுது, முடிஞ்சது அப்படின்னு கூட சொல்லலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய பட்ஜெட் எப்படி இருக்குன்னு ஒரு முறை போட்டு பாருங்கள். அதிக பணம் உங்களாலும் சேமிக்க முடியும். இது பிடிச்சிருக்கு அப்படின்னுங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.